ஆறாம் வகுப்பு இயல் 1ல் வளர்தமிழ். காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது வந்து தமிழ். நினைக்கும் போதே நெஞ்சில் இனிக்கிறதும் தமிழ் தான். மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்புனா அது மொழியை சொல்கிறாங்க. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை இதெல்லாம் கொண்டது வந்து தமிழ் இலக்கியங்கள். பல மொழிகள் கற்றவர் பாரதியார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினவளாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அடிகளில் குறிப்பிடப்படுவது பாரத தாயோட தொன்மை, அப்புறமேட்டு தமிழ் மொழியோட தொன்மைக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழினா அது தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம் அப்படிங்கிறாங்க. எழுத்துக்களை கூட்டி ஒலிச்சாலே படித்தல் இயல்பாக நிகழும் மொழி எதுனா அது தமிழ் மொழி தான். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்கும்னா பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும். வலஞ்சுழி எழுத்துக்கள்னா ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இளஞ்சுழி எழுத்துக்கள்னா டா, யா, லா. தமிழ் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல்னா தொல்காப்பியம். தமிழன் கிளவி மதனோ ரற்றே என்னும் அடி இடம்பெற்ற நூல் வந்து தொல்காப்பியம். தமிழ் அப்படிங்கிற சொல் முதன் முதல்ல இடம்பெற்ற நூல்னா தொல்காப்பியம். தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் இடம்பெற்ற நூல் வந்து முதன் முதல்ல இடம்பெற்றது வந்து சிலப்பதிகாரம் அஞ்சு காண்டத்தில். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின் அப்படிங்கிற நூல் இடம்பெற்றது சிலப்பதிகாரம் அஞ்சு காண்டத்தில். கவிதை வடிவம் மொத்தம் 4. கலிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். அதாவது கவிதையோட வடிவம் மொத்தம் 4. அது என்னென்னு சொல்கிறாங்கன்னா கவிதை, கலிப்பா, புதுக்கவிதை, செய்யுள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழன் அப்படிங்கிற சொல் முத முதல்ல இடம்பெற்றது வந்து அப்பர் தேவாரத்தில். ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல்னா சீர்மை. உயர்திணையோட எதிர் சொல் வந்து தாழ்திணை அப்படின்னு அமையணும். ஆனால் வந்து நம்ம முன்னோர்கள் எப்படி இருக்காங்க எப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் கூட்டல் திணை அக்ரிணை அப்படின்னு புணரும். அக்ரிணை என்பதன் பொருள் வந்து உயர்வு அல்லாத திணை அப்படின்னு பொருள். கசப்பு சுவையுடைய காயின் பெயர் பாகற்காய். பாகற்காய் என்பதன் பொருள் வந்து இனிப்பு அல்லாத காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய் அப்படின்னு புணரும். பெயரிடுவதிலும் சீர்மைமிக்க மொழி வந்து தமிழ். தொல்காப்பியம், நன்னூல் ஆகியவை இலக்கண நூல்கள்.
எட்டு தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியம். திருக்குறள் நாலடியார் வந்து அறநூல்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டும் சிறப்புடையது வந்து சிறப்புடைய மொழி அப்படின்னா அது தமிழ் தான். அதாவது தமிழ் வந்து ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டும் சிறப்புடைய மொழினா அது தமிழ். தோன்றுவது முதல் உதிர்வது வரை 7 நிலைகளை உடையது பூ. அந்த பூவோட 7 நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருளை தருவது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவது தமிழில் உண்டு. ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவது தமிழில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மா அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து மானா மாமரம், மானா விலங்கு, மானா பெரிய, மா அப்படின்னா திருமகள், மானா அழகு, மானா அறிவு, மானா அளவு, மா அப்படின்னா அழைத்தல், மா துகள், மா மேன்மை, மா வயல், மா வண்டு. இதெல்லாம் வந்து மா அப்படிங்கிற ஒரு சொல்லோட வேறு பெயர்கள். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ், உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ், உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது வந்து நாடகத்தமிழ். தாவர இலை பெயர்கள்: ஆல இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகம்புல், கோரப்புல், நெல்தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்தி களி மடல், தாழை மடல், கரும்பு தோகை, நாணல் தோகை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல். தமிழில் உருவாகியுள்ள தொழில்நுட்ப கலைச்சொற்கள் எது எதுனா இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை இதெல்லாம். தமிழ் வரிவடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. படிப்பதற்காக எழுதப்பட்டவையாக இருந்தாலும் கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றவை எதுன்னா தொல்காப்பியமும் நன்னூலும். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களும் அவை இடம்பெற்ற நூல்களும். வேளாண்மை. வேளாண்மைனா கலித்தொகையும் திருக்குறளும். வேளாண்மை செஞ்சோம்னா திருட வேண்டிய அவசியம் இல்லை, களி சாப்பிட்டுக்கிட்டே கூட இருந்துக்கலாம். உழவர்னாவே நல்லவங்களாக தான் இருப்பாங்க. நற்றிணை. பாம்பு குறுந்தொகை. பாம்பு வந்து குறுகி போய் படுத்திருக்கும். வெள்ளம்னா வெள்ளம் வந்து 10 பேரை அடிச்சுட்டு போயிடுச்சு, பதிற்று 10. முதலை, முதலையும் குறுகி போய் படுத்திருக்கும். குறுந்தொகை. கோடைனா கோடை அகநானூறு. கோடைக்காலம் வந்தாவே நம்ம ஊட்டி கொடைக்கானல் இப்படிலாம் போனோம்னா அகம் மகிழ்ந்து இருக்கும். உலகம். தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை.
உலகம். உலகத்தில் தொல்லை கொடுக்குற கிழவிங்களெல்லாம் படையெடுத்து, கிழவிங்க மேலெல்லாம் படையெடுத்து நம்ம போகணும். உலகம்னா தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை. மருந்துனா அகத்துக்கு நல்லது, அகநானூறு. ஊர், தொலைவில் உள்ள ஊருக்கு போனோம்னா அகம் வந்து குளிரும். தொல்காப்பியம் அகத்திணையியல். அன்பு தொல்காப்பியம் களவியல். அன்பு அப்படிங்கிறது தொல்காப்பியத்திலும் களவியலையும் வருது. உயிர்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம். மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சிங்கிற வேர்டு வந்து தொல்காப்பியத்தில், திருக்குறளில், தொல்காப்பியம் கற்பியலில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. மீன் குறுந்தொகை. மீனும் குருவி போய் குருவி அந்த சின்ன குளத்துல தான் இருக்கும், குருவி போய் படுத்திருக்கும். புகழ் தொல்காப்பியம். தொல்காப்பியம் படித்தாவே வேறு லெவல் தான். தொல்காப்பியம் வேற்றுமையியல். அரசு. அரசு வந்து ஒரு அரசு வந்து ஒரு அரசன் வந்து எப்படி இருக்கணும், ஒரு அரசு எப்படி இருக்கணும்னு திருக்குறளில் தான் நிறைய சொல்லியிருப்பாங்க. செய் குறுந்தொகை. செய் வேலை செஞ்சு ஒரு குறுந்தொகையை சம்பாதி அப்படிங்கிறாங்க. செல் தொலைதூரத்துக்கு செல் தொல்காப்பியம். பார் பெரும்படை பார் பெரும்பாணாற்று படை. ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கம். முடி வினைமுடி. தொலைவில் சென்றாவது வினைய முடி. தொல்காப்பியம் வினையியல். நீண்ட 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 காலம் நீ நீடு வாழ வேண்டும் அப்படிங்கிற பிறந்த நாள் வாழ்த்து பாடலை எழுதுவது யாருன்னா அறிவுமதி. Thank you.